கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, யோபுவினுடைய சரித்திரத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். நன்றாக இருக்கும் பொழுது நண்பர்கள் கூட இருந்தார்கள், மனைவியும் கூட இருந்தாள், எல்லாம் பாசமாய் காணப்பட்டது, அன்பாய் இருந்தார்கள். எல்லாவற்றிலும் யோபு செழிப்பாய் காணப்பட்டார், கூட இருந்தார்கள், நண்பர்களும் அதிலே உண்டு மகிழ்ந்தார்கள், மனைவியும் அப்படியே காணப்பட்டாள். ஆனால் யோபுவினுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போ பிறகு மனைவி கூட யோபுவை பார்த்து என்ன சொன்னாள் தெரியுமா? இன்னுமே ஏன் உயிரோடு இருக்கிறாய், செத்து மடி என்று சொல்லுகிறாள். உன் தேவனை தூஷித்து செத்து மடி என்று சொல்லுகிறாள். நண்பர்கள் கூட பாருங்கள், நீ என்ன பாவம் செய்தாயோ அந்த பாவத்தின் கர்மா, அந்த பாவத்தினால் உனக்கு சாபம் வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் தேவன் எடுத்து விட்டார், உன்னை தரித்திரமாக்கி விட்டார். தேவனிடத்தில் ஒப்புக்கொடு, நீ செய்த பாவத்தை அறிக்கையிடு என்று சொல்லி வார்த்தைகளினாலே காயப்படுத்தினார்கள். யோபுவினுடைய இருதயமானது உடைக்கப்பட்டது. ஈட்டியை கொண்டு அவருடைய இருதயத்தை பிளந்து போடும்படியான வார்த்தைகளாய் இருந்தது. அதே போல தெய்வ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நண்பர்களின் மூலமாக உங்கள் இருதயம் பிளக்கும்படியான வார்த்தைகள் வருகிறதா? உறவினர்களும் உங்கள் கூட இருப்பவர்களும் அப்படியே பேசி உங்களை துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா? ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையின் வார்த்தையினால் வருகிற வேதனையினால் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறாயா? தேவ ஜனங்களே, கர்த்தர் உன்னோடு கூட தான் பேசுகிறார். லூக்காவின் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பார். தேவன் சொல்லுகிறார், உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவனும் எதிர்பேசு பேச விடாதபடிக்கு பேசக்கூடாதபடியான வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் ஒருவரும் உங்களை எதிர்த்து நிற்கக்கூடாதபடியான வார்த்தையை தேவன் உங்கள் நாவில வைக்கப் போகிறார். உங்களை சபிக்கிறார்களா? நீங்கள் செய்த பாவத்தை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி பேசுகிறார்களா? தேவன் உங்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டார். உங்கள் சாபம் ஆசீர்வாதமாய் மாறிவிட்டது. கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்துவிட்டது. ஆனால் நண்பர்கள் பிசாசினால் பிசாசினால் ஏவப்பட்டு வார்த்தைகளை கொண்டு உங்களை காயப்படுத்துகிறார்களா? இனி அவர்கள் அவமானப்பட போகிறதை காணப்போகிறாய். இனி அவர்கள் வெட்கப்பட போகிறதை காணப்போகிறாய். தேவன் உன்னோடு கூட இருக்கிறதை அவர்கள் காணப்போகிறார்கள். காரணம், இனி ஒருவரும் உனக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்க முடியாதபடியான ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு உங்களுக்கு தருகிறார். ஒவ்வொருவருக்கும் தருகிறார். பயப்படாதே, உன் கண்ணீருக்கு தேவன் பதிலை கொடுத்து விட்டார். இனி அழுகை இல்லை. உன் வாழ்க்கை சந்தோஷமும் சந்தோஷமும் உன் வாழ்க்கை செழிப்புமாய் காணப்படும். பயப்படாதே, தேவன் உனக்கு துணையாய் இருக்கிறார். யோபுவை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தது போல என் கர்த்தருடைய கரம் உன்மேல் இறங்குகிறது. நீ இழந்ததை எல்லாம் பெற்றுக்கொள்வாய். உன்னை பார்த்து யார் சபிக்கப்பட்டவன் என்று சொன்னார்களோ அதே நாவு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவனே, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று கூறும்படியாய் கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுகிறார். பயப்படாதே. God bless you.